நாடாளுமன்ற தேர்தல் மூன்றாம் கட்ட தேர்தலில் 65.68% வாக்குகளானது பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மே 7இல் நடைபெற்ற மூன்றாம் கட்ட தேர்தலில் 62.52% வாக்குகளானது பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தற்போது அறிவிக்கை வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், தற்போதைய நிலவரம் என்ன?
அதாவது மூன்றாம் கட்ட தேர்தல் கடந்த 7ஆம் தேதி முடிந்த நிலையில் அதனுடைய வாக்குப்பதிவு சதவீதங்கள் இன்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதன்படி ஒட்டுமொத்தமாக 65.68% அளவுக்கு வாக்குகள் பதிவானதாக தற்போது அறிவித்திருக்கிறது. அதாவது மூன்றாம் கட்டமாக 93 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதன் விவரங்கள் தான் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த தேர்தல் என்பது அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் ஆகிய 11 மாநிலங்களில் நடைபெற்றது. அதனுடைய வாக்குப்பதிவு சதவீதங்கள் தான் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வாக்களித்தவர்களுடைய விவரங்கள் இதில் முழுமையாக தெரிவிக்கப்படவில்லை என்றுதான் இந்த பட்டியலை பார்க்கும் போது தெரிகிறது. அனைத்து கட்சிகளையும் பொறுத்தளவில் வாக்களித்த வாக்குப்பதிவு சதவீதங்களையும் அதே போன்று வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கையும் தொகுதி வாரியாக உடனுக்குடன் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை, வாக்கு சதவீதங்கள் ஆகியவை முழுமையாக தெரிவிக்க வேண்டிய என்ற கோரிக்கையை தொடர்ந்து தற்போது வாக்குப்பதிவு சதவீதம் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்த 4 நாட்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தல் மூன்றாம் கட்ட தேர்தலில் 65.68% வாக்கானது பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.